தமிழக அரசு எழுதி கொடுத்த உரையை படிக்காம ஆளுநர் வெளிநடப்பு பண்ணியிருக்கிறார்னு சொன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இந்த அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஆளுநர் உணர்த்தி இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். 33% பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டுக்கள் பெருகி இருக்கு, பாலியல் குற்றங்கள் பெருகி இருக்கு. அப்ப பெருகி இருக்குன்னா அதற்கான நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது அந்த ஆளுநர் உரையில இடம்பெறும் வகையில அரசாங்கம் தயாரித்து கொடுக்கல, அது குற்றம். அதற்கான நடவடிக்கை என்ன, இந்த அரசாங்கம் என்ன பண்ணும் அப்படிங்கிற கருத்து அந்த உரையில இருக்கணும் இல்லையா? அது இல்லை. அது ஏன் அது இல்லைன்னா அது இந்திய அரசுக்கு இந்த சமுதாயத்திற்கு எதிரான நடவடிக்கை அப்படிங்கிறத சுட்டி காட்டி ஆளுநர் வெளிநடப்பு பண்ணியிருக்கிறார். அதே போல இளம் பெண்கள், சிறுமியர்கள், மாணவிகளை மானபங்கம் செய்யக்கூடிய அந்த போச்சோ என்கிற குற்றச்சாட்டு 55%, பெண்ணுக்கு எதிரான குற்றச்சாட்டு 33%, போச்சோ குற்றச்சாட்டு 55% கூடியிருக்கு. இதுக்கான நடவடிக்கையை இந்த அரசு என்ன செய்யும் அப்படிங்கிறது அந்த உரையில இல்லை. 20,000 தற்கொலைகள் ஒரே ஆண்டுல நடந்திருக்கு, ஒரு நாளைக்கு 65 தற்கொலை. இதுல 2000 தற்கொலைகள் போதை அடிப்படையில் நடந்திருக்கு, போதைப் பொருள் அடிப்படையில் நடந்திருக்கு. இதற்கான நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறது அந்த உரையில இல்லை. இதெல்லாம் அளவு மீறியதாக இருக்கு. 1000க்கு மேற்பட்ட ஊராட்சி நிர்வாகம் நடைபெறல, பல ஆண்டுகளாக நடக்கல, தேர்தல் நடக்கல. அதை என்ன நடவடிக்கை எடுக்க போறோம், என்ன பண்றோங்கிறது அந்த உரையில இல்லை. இதெல்லாம் மிக மிக பெரிய குற்றச்சாட்டுகள். இதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. நடவடிக்கை என்னங்கிறத ஒரு மாநில அரசு தீர்மானிக்கணும், அதனுடைய நோட்டில் அது இருக்கணும், அந்த ஆளுநர் உரையில் அதை தரப்பட்டிருக்கணும். 12 லட்சம் கோடிக்கு அந்நிய முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னுக்கிட்டு உரையில் சொல்லியிருக்காங்க. அது பொய், அப்படி இல்லை. பொய்யான ஒரு விஷயத்தை நாம் படிக்க முடியாது, நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி 13 வகையான குற்றச்சாட்டுகளை ஆளுநர் அவர்கள் வரிசைப்படுத்தியிருக்கிறார்கள். தன்னுடைய மக்கள் மாளிகை என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆளுநர் மாளிகை இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதில் இறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது என்னவென்றால், தமிழ்தாய் வாழ்த்தை தொடர்ந்து என்னுடைய உரை துவங்குவதற்கு முன்னால் தமிழ்தாய் வாழ்த்தை தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று 3 வருஷமா நான் சொல்றேன், அதை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று. இது ஒரு சாதாரண விஷயம். இவங்க என்ன சொல்றாங்க, கடைசியில தான் தேசிய கீதம் இசைப்போன்னு சொல்றாங்க. அப்ப ஆளுநர் என்ன சொல்றாருன்னா, நான் உரையாற்றுறதுக்கு முன்னாடி கடைசியில வேண்டாம், முதல்ல இசைங்கன்னு சொல்றாங்க. அப்ப ஆளுநர் தானே மாநிலத்தினுடைய ஆளுநர், அவரு தானே ராஜா.
அவர் தானே தலைவர், அவர் தானே முதல் குடிமகன் மாநிலத்தில். அப்போ அவர் சொல்கிற மாதிரி செய்கிறத விட்டுக்கிட்டு நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், இந்த பெண் வன்கொடுமைக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த தற்கொலைகளுக்கெல்லாம் என்னன்னு பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த 12 லட்சம் கோடின்னுட்டு பொய்யான அறிக்கைகளெல்லாம் நாங்கள் தருவோம், அதை ஆளுநர் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆளுநர் எப்படி படிக்க முடியும்? ஆளுநர்கிட்ட உரையை கொடுக்கணும், ஆளுநர் அதை சரியானி பார்க்கணும். அது சரியானி பார்த்து தான் சட்டசபையில் ஆளுநர் உரையை படிப்பார். ஆனால் இது அப்படி சரியான உரையாக வழங்கப்படவில்லை. தப்பான ஆட்சி நடக்குது. திமுகவுடைய நோக்கமே பணம் சம்பாதிக்கிறதா. இப்போ அவங்க என்ன பண்றாங்க, அங்கங்கே கட்டடங்கள் எல்லாம் இடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இடிச்சு இடிச்சு கட்டுறாங்க. இடிச்சு இடிச்சு கட்டிக்கிட்டு கஜானாவில் இருக்கிற பணத்தை மொத்தம் வாரி வெளிநாட்டில் கொண்டு பதுக்கிற வேலை தான் நடக்குது. தேர்தல் நடக்கிற வர்றதுக்கு முன்னாடி அதை வேகமாக செய்யணும்னுக்கிட்டு அந்த வேலையில தான் திமுக வேகமாக இருக்காங்களே ஒழிய நாட்டுக்கு என்ன செய்யணுங்கிறது அக்கறையே இல்லை. அதைத்தான் ஆளுநர் சுட்டி காட்டியிருக்கிறார். இந்த சட்டசபை, இந்த திமுக அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக செயல்படுகிறது என்பதை ஆளுநருடைய இந்த செயல்பாடுகள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. வணக்கம்.